இங்கே பாருங்கள், இந்த டின்னில் இருக்கிற பேரிச்சம்பழத்தை பாருங்கள். இதில் இப்போ உதாரணமாக நீங்கள் இந்த பேரிச்சம்பழம், இது கட்டாரில் டோகாவில் இருக்கிற பேரிச்சம்பழங்கள் ஒவ்வொரு விலைக்கு இங்கே பேரிச்சம்பழம் கிடக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒரிஜினலாகவே கட்டாரில் இருக்கிற பேரிச்சம்பழம். இந்த மேல் தோலை நீங்கள் பேரிச்சம்பழம் வந்து அவசரம் இந்த மேல் தோலை இப்படி சின்னனா உரிக்க உரிக்க அது உரிபடும். இப்படி உரித்து போட்டு தான் சாப்பிடணும். இது வந்து ஒட்டாது. இங்கே பாருங்க, தனியே தனியே இந்த பழங்கள் இருக்குது, தனியே தனியே பழம் இருக்குது, இது ஒட்டாது. இப்போ இது வந்து ஒரிஜினல். இப்போ இந்த சிலதுகள் தான் கொஞ்சம் பானி மாதிரி அதில் கலந்து ஒட்டுற மாதிரி இருக்கிறது. இது கொஞ்சம் ஒரிஜினல். பேரிச்சம்பழம் உங்களுக்கு தெரியும், நிறைய சத்துக்கள் இருக்குது. வேணுமெண்டா அதில் இருக்கிற சத்துக்கள் சொல்லிடலாம். ஆனால் அதுக்காக அள்ளி சாப்பிடக்கூடாது. தினமும் ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிடுங்கோ. சின்னாக்களுக்கு கட்டாயம் கொடுங்கோ. அதாவது பதாம்பருப்பில் இருக்கிற சத்தை விட மிகவும் கூடுதலான சத்துக்கள் இருக்குது. கூடுதலாக வயது வந்தாக்கள் 3 3 சாப்பிடுங்க. ஏன்னா அந்த எலும்பு பிரச்சனைகளுக்கு 40 வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் கட்டாயம் சாப்பிடுங்க. ஒரு அருமையான பேரிச்சம்பழம். மற்றது ஒவ்வொரு விலையிலுக்கு இருக்குது. இது வந்து இப்போதைக்கு கிலோ போகுது. இங்கே எங்களை கட்டாரில் போகுது. டோகாவில் 1 கிலோ வந்து இது 8 ரியாலுக்கு போகுது. சரிதானே, 8 ரியால் பேக்கெட் பண்ணி இருக்குது. இதை விட 25க்கு இருக்குது. ஒரு கிலோ வந்து 45 ரியாலுக்கும் இருக்குது, 50 ரியாலுக்கும் இருக்குது. கருப்பண்டு பெருசு. அது வேறு வேறு கண்ட்ரி, சவுதியில இருந்தானே வாரது. ஆனால் இது இங்கே எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பேரிச்சம்பழம்ன்றது எல்லாமே ஒன்று தான், அதில் வேறு எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஆனால் ஒரு ஒரு கண்ட்ரியில் இருந்து வர்றபடியாக தான் அது வித்தியாசமான விலைகளை கொண்டிருக்கு. ஆகையினால் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். தினமும் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பேரிச்சம்பழம் சாப்பிடுங்கோ. உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் சிறப்பு. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கின்றேன். உங்கள் குமரேசன். நன்றி.